Aadhi Bharthi serial நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாசுவை பற்றி ரகசியம் எல்லாத்தையும் வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி வந்து ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் பாரதி வந்து ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே ஃபோன் வருது, ஃப்ரெண்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னோடனே உங்கள் அம்மா தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டேன். ஹலோ சொல்லுங்கள் பாரதி, என்ன திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு, எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் தான் சொன்னேன்ல முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் இருக்கேன், கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கேன் அப்படின்னோடனே டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. உங்கள் அம்மா தான், ஏன் ஃப்ரெண்டு அம்மா கிட்ட பொய் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, வேறு என்ன பண்ணுறது, உங்கள் அம்மா கிட்ட சொன்னால் வள வளா கொல கொலான்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லணும், இப்போ இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் அம்மாவோட வேகத்துக்குள்ளே நம்ம லஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கே நம்ம போயிடலாம், அந்தளவு உங்கள் அம்மா ஸ்பீடாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாரதி வந்து கோவத்தில் வந்து பார்த்தா பேசுகிறது எல்லாத்தையும் பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடி பாவி, உன்னை தாத்தா வீட்டில் விட்டு உட்கார வச்சு படிக்க வைக்க சொன்னால் நீ வந்து உன் ஃப்ரெண்டு கூட வந்து லூட்டி அடிச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே தமிழ் வந்து இப்படி பார்க்குறாங்க. நூடுல்ஸ் வாயில் போயிட்டுருக்கு. அதை பார்த்தோன்னே திருட்டு மொழி முழிக்கிறாங்க. ஃப்ரெண்டு அம்மா வந்திருக்காங்க, அம்மா வந்தால் என்ன, எதுவாக இருந்தால் பின்னாடி நிற்கிறாங்க பின்னாடி அப்படின்னு சொன்னோன்னே பாரதியை பார்த்தோன்னே, வாங்க பாரதி என்ன இந்த பக்கம் வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி மூஞ்சியை மறைச்சி சாரி சாரின்னு கையை வச்சு வணக்கம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. பாரதி வந்து லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்பாடா, ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து இவ்வளோ பதட்டமாக ஓடி வந்து இங்கே காணுமே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தேடி இருக்க மாட்டேன்ல, என்னை விட்டுட்டு ஏன் வந்தீங்க, எனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னோடனே, இவ்வளோ தானே விஷயம், ஒரு 2 ஆரஞ்சு ஜூஸ் சில்லுன்னு கொண்டு வாங்க மேடம் கொஞ்சம் கூல் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொன்ன, வர வர சேர்ந்து நீ இவர் கூட அதிகமாக பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு கன்னத்தை கிள்றாங்க. சாரிம்மா நான் வேணும்ட்டு செய்யலை, ஃப்ரெண்டை பார்க்கணும் போல் இருந்துச்சா அதான் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்ககிட்ட விளக்கம் கொடுத்துட்டு வரதுக்குள்ளே இப்போ பொழுது விடிஞ்சு போயிடும் பாரதி அதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஆதிக்கு முக்கியமான ஃபோன் வந்து வந்தோடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தோடனே பாரதி கிட்ட சொல்லிவிட்டு இங்கே வந்துடுறாங்க. ஆதி வந்தோடனே வந்து இன்ஸ்பெக்டரை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கமிஷனரே சொல்லியிருந்தாங்க, அதனால தான் உங்கள் கேஸை வந்து ஸ்பெஷலாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வாசுவை பற்றி தெரியுமா அப்படின்னு. தெரியும் அப்படின்னா, வாசுவுக்கு வந்து இடிக்க வந்த அதே வண்டி தான் உங்களையும் இடிக்க வந்திருக்கு. இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 3 தடவைக்கு மேலே வந்து அட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க உங்களுக்கு. அப்படின்னா நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் டீட்டெயிலாக சொன்னால் மட்டும்தான் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு சொன்னால் மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுக்க முடியும், எனக்கு வேறு ஹெல்ப்பு கிடைக்கும், லீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னா ஆதி வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க நடந்த விஷயம். பாரதி வந்து அங்கே கோவிலில் காப்பாற்றினது, அதுக்கு அடுத்தது எல்லா விஷயங்களும் சொன்னோன்னே ஆக மொத்தத்தில் உங்களை வந்து கண்டினியூவாக நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு யாரோ செயல்படுறாங்க, அது யாருன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வாசு வந்து இந்த மாதிரி இப்போ மேலே வேணும்ட்டு தான் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னோடனே, ஆமாம் முதற்கட்ட விசாரணையில் அப்படி தான் தெரியுது. அப்போ யார் சார் பண்ணியிருப்பா அப்படின்னு கேட்டோன்னே, குறிப்பிட்டு என்னால் யார் என்னென்னு கண்டுபிடிக்க முடியலை. இப்போ வந்து உங்களுக்கு எந்த மாதிரியாவது உங்களுக்கு விரோதிங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் யாரும் இல்லை சார் அப்படின்னோடனே, ஆக மொத்தத்தில் அந்த இடத்துலையே நடக்குதா, திரும்ப திரும்ப நடக்கிறதுனால வந்து உங்களை யாரோ அங்கே வர வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, இந்த டீட்டெயில்ஸை பற்றி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆதி அனுப்பி விட்றாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் மணியை கேட்டுக்கிறாப்புல. கேட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, வாசு வந்து வேணுன்ட்டு தான் மேலே அனுப்பியிருக்காங்கங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து இவருக்கு கால் பண்ணுறாப்புல நம்ம அறிவுக்கு. அறிவு வந்து ஃபோனே எடுக்காதனால சாரதாம்மா கண்டினியூவாக கால் வருதுன்னா முக்கியமான காலாக இருக்கும், போய் பேசு அப்படின்னோடனே, எதுக்கு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணுறேன், முதல்ல வீட்டை விட்டு வெளில வாங்க, நான் வெளில தான் நிற்கிறேன் அப்படின்னோடனே மணி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் எனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க போல் அப்படின்னோடனே, என்ன விளாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் வாசுவை பற்றி வந்து ஆதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாப்புல, வாசு விஷயத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களோன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னையா சொல்கிற, எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னோடனே, இன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆதி வந்து கமிஷனர்கிட்டையும் பேசி இன்ஸ்பெக்டர்கிட்ட சீக்ரெட்டாக வந்து கேஸு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு வண்டியும் ஒரே வண்டி தான் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும், ஒரே ஆளுங்கங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆதியை வந்து காரை வச்சு இடிக்க பார்த்தது வந்து அதே ஆளுங்கன்னா, அப்போ வாசுக்கு இடித்ததும் ஒரே ஆளுங்கன்னு எனக்கு இன்வெஸ்டிகேஷனில் தெரிஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது வாசுவை அனுப்புனது நீங்கள் தானா அப்படின்னு டைரெக்டாக கேட்டோன்னா, யோ என்னையா பேசுகிற, உன்கிட்ட கேட்டுட்டு தானே நான் எல்லாமே விஷயம் பண்ணேன், உன்னை கூட வச்சுக்கிட்டு தானே எல்லாமே வந்து காசு கூட உனக்கு தானே கொடுத்தேன், அப்படிங்கும்போது நீ எப்படி நான் செய்ய போகிறேன், நான் செஞ்சது வந்து ஆதியை மிரட்டுறதுக்காக செஞ்சது, பாரதியோட ராசி இல்லாதங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக நான் செஞ்சது அப்படின்னோடனே, எது எப்படியோ என்ன மிரட்டி எந்த பிரச்சனமும் இல்லை, எனக்கு ஒரு உண்மை தெரிகிற மாதிரி தான் வருது இன்வெஸ்டிகேஷனில், பொய்யெல்லாம் இருக்காது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்னோடனே, இந்த விஷயம் எல்லாத்தையும் சாரதா கிட்ட சொன்னோன்னே சாரதா வந்து ஆதி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஒன்றும் கவலைப்படாத அக்கா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஆதி வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போகிற லெவலுக்குலாம் இதை வந்து நான் கொண்டு போக மாட்டேன், நான் இதை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து தைரியமாக வந்து சாரதாவை வீட்டுக்குள்ளே அனுப்பி விட்றாங்க. நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படி சால்வ் பண்ண போகிறோம்னு அறிவு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாரதியை வந்து ஆஃபீஸில் வந்து பார்த்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம ஆதி, நான் ஏன் இவ்வளோ ஃபேஸ்லாம் டென்ஷனாக இருக்குன்னொன்னே, வாசுக்கும் உனக்கும் உண்டான வந்து புரிதல் வந்து எப்படி இருந்துச்சு, ஏதாவது வாசுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் திடீர்னு கேட்குறேங்கிறாங்க. பாரதி அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோட முடிக்கிறாங்க.